தன்னோட மகளை கவர்ந்து சென்று தன்னோட குலத்துக்கு இழிவு ஏற்படுத்தின சிவபெருமான் மீது அதிக கோபமுற்றார் தட்ச பிரஜாபதி. சிவபெருமானுக்கு சாபம் கொடுக்கணும்னு நினைச்சாரு. அதை தடுக்கிறதுக்கு தேவர்கள் முயற்சி பண்ணாங்க. மூன்று உலக தேவர்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க அந்த தட்ச பிரஜாபதி அந்த தேவர்களுடைய அறிவுரைகளை ஏற்க மறுத்தாரு. அதுக்கப்புறம் தட்சனோட தந்தையான பிரம்மதேவர் அங்கே உதயமானாரு. அந் தன்னோட தந்தையையும் மதிக்காம சிவனை அவமானப்படுத்தும் விதமாக தட்ச பிரஜாபதி பேசிக்கிட்டே வந்தாரு. தாட்சாயினி தேவியை கவர்ந்து வந்த சிவபெருமான் தன்னோட வாழ்விடமான கைலாய மலைக்கு அழைத்து சென்றாரு. அங்க சிவபெருமானுக்கும் தாட்சாயினி தேவிக்கும் திருமணம் நடைபெற்றுச்சு. சிவனுக்கும் தாட்சாயினி தேவிக்கும் நடந்த திருமண நிகழ்வை, அந்த கண்கொள்ளா காட்சியை விஷ்ணுவும் பிரம்மாவும் தங்கள் மனைவிகளோட வந்து பார்த்து ரசிச்சாங்க. யாரோட அறிவுரைகளையுமே கேட்காத தட்ச பிரஜாபதி திருமாலை வேண்டி நின்னாரு. தன்னோட மனக்குறைகளை எல்லாமே சொன்னாரு. அங்க திருமால் உதயமானாரு. தட்ச பிரஜாபதி கிட்ட உன்னுடைய மனக்குமுறல் என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு தட்ச பிரஜாபதி, அனைத்தையும் உணர்ந்த பெருமாள் நீங்க நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த சிவபெருமான் என்னோட மகளை கவர்ந்த போது நீங்க அங்க தோன்றி அந்த நிகழ்வை தடுத்திருக்கலாம் அப்படின்னு கேட்டாரு. காக்கும் கடவுளான திருமால் தாட்சாயினியோட பிறப்பை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் இயற்கையை நீ மாற்ற நினைச்ச. எல்லா உண்மைகளும் தெரிஞ்ச நீ அதை நீ மாற்றத்துக்கு முயற்சி பண்ண. எப்போதுமே உண்மையை மாற்ற முடியாது. அது பரம்பொருளாக இருந்தாலுமே மாற்ற முடியாது. உன்னோட தந்தை அறிவுரை கூறியும் நீ அதை ஏற்காம நீ செஞ்ச பிழைதான் இதற்கு காரணம் அப்படின்னு சொன்னாரு. அதோட மட்டும் இல்லாம நீ தாட்சாயினிய சிவனுக்கு மனம் முடிச்சு கொடுத்திருந்தீன்னா இந்த நிகழ்வே அரங்கேறியிருக்காது. தான் அதிக அன்போட பக்தியோட வணங்குற திருமால் கிட்டேந்து வந்த இந்த வார்த்தைகளை கேட்டதும் எதுவுமே பேச முடியாம அமைதியா நின்னாரு தட்ச பிரஜாபதி.